ப்ராப்பர்ட்டி, என்னுடைய பொருளுக்கு நீ வந்து இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயமானது? அது மட்டும் கரெக்டானதா? அதே போல் ஒரு ஒரு இருசக்கர வாகனத்தில் போகிறோம், 2 பேர் போகிறோம், அல்லது நான் தனியாக போகும் பொழுதோ இல்லை மற்றவர்கள் பொதுமக்கள் தனியாக போகும் பொழுதோ அவர்களை பிடித்து மடக்கி அவர்களிடத்தில் நீ தலைக்கவசம் அணியவில்லை, உனக்கு 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் பொருத்தமானது சொல்லுங்கள்? எந்த விதத்தில் பொருத்தமான? தமிழக காவல்துறைங்கிறது வந்து ஒரு எப்படி சொல்லுதுன்னா ஒரு அநாகரிகமான செயலில் வந்து தொடர்ந்து, அதாவது இந்த ஆட்சி வந்தால் மட்டும்தான் காவல்துறையுடைய செயல்பாடுகள் வந்து மொத்தமாகவே மாறிடுது. காவல்துறை என்பது ஒட்டுமொத்தமாக அரசியல்வாதிகளுடைய ஏவல் துறையாக வந்து மாறுது. அதாவது தமிழக அரசை கண்டித்து தான் அந்த பேரணின்னு சொன்ன உடனே நீ அனுமதி மறுக்க அப்படின்னா அப்போ இதுக்கு நீ யாருடைய செயல்பாட்டில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதில்ல. காவல்துறை என்பது எவ்வளோ மிகப்பெரிய கண்ணியமான பணி என்பது தெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய ஒரு உணர்வுபூர்வமான பணி காவல்துறை என்பது. அந்த பணியை வந்து தன்னுடைய பணியை நம்ம படித்து வந்திருக்கோம், ஒரு ஒரு நல்ல பயிற்சி பெற்று படித்து கல்வி அறிவு பெற்று வந்து இந்த பணிக்கு வந்திருக்கோம். நீ இன்னொருத்தருடைய செயலுக்கு, இன்னொருத்தருடைய சொல் செயலுக்கு வந்து நீ நடந்துக்கிறதுங்கிறது வந்து எந்த விதத்தில் கேவலமானதுன்னு பாருங்கள். அது வந்து ஒட்டுமொத்தமே வந்து எல்லாத்துக்கும் அதுதான் சொல்கிறது தான். என்னோடய வாகனத்துக்கு நீ காப்பீடு போட சொல்கிற, இது வரைக்கும் தமிழகத்தில் நடந்த இல்லை நீ அரசு இன்சூரன்ஸு போட சொல்கிறீங்கள, எத்தனை வாகனங்கள் வந்து சாலைகளில் விபத்துக்காயிருக்கு, எத்தனை கம்பெனி அந்த காப்பீடு போட்ட கம்பெனிகள் சரியான முறையில் பெற்று தந்திருக்காங்க தெரியுமா? எனக்கு தெரிந்து நான் பல்வேறு விபத்துக்கள் நடந்த இடங்களில் இல்லை விபத்துக்களை சந்தித்தவர்களுக்கு அந்த காப்பீடு திட்டம் போட்டிருக்காங்க பாருங்கள். அவங்க இடத்துல போய் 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 அவங்க மோதி அலமோதி பேசி பிறக்கும் எப்படி சொல்கிறது அப்படின்னா போனால் போகுது அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிப்போகுது. நீ இன்னொருத்தனுக்கு நான் உழைச்சி இன்னொருத்தனுக்கு கொடுக்கறதுக்கு வந்து நீ வழிவகை செய்த. அதே போல் தலைக்கவசம் அணியிறதுல அப்படி தான். 4 சக்கர வாகனங்களில் போகும்போதும் அப்படி தான். சீட் பெல்ட் போடல அப்படின்னு சொல்லி சீட் பெல்ட் போடலன்னா 500 ரூபா ஃபைனு, தலைக்கவசம் அணியலைன்னா 1000 ரூபா ஃபைனு. எப்படி பாருங்கள், என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கைன்னு பாருங்கள். அதே போல் தான் இப்போ நீ நடவடிக்கை இதில் காட்டுதீங்கல்ல, புதிய தமிழகம் கட்சிக்கு மறுப்பு தெரிவித்த மாதிரி எல்லாமே இப்போது பேருந்துகள் இருக்குது. பேருந்துகளில் வந்து மொத்தத்துக்கே வந்து 65 55 பயணிகள் தான் போகணும். ஆனால் எத்தனை பயணிகள் போகிறாங்கிறது தமிழக காவல்துறைக்கும் தெரியும், போக்குவரத்து காவல்துறைன்னு சொல்கிறாங்கல்ல தமிழகத்தில், அந்த காவல்துறைக்கும் நல்லா தெரியும். ஆனால் அது சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் கேட்டதுண்டா? இல்லை நீதிமன்றங்கள் கேள்வி கேட்டதுண்டா? காவல்துறையாவது எத்தனை பேருந்துகளை நீங்கள் அப்படி மடக்கி வந்து அபராதம் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். தனியார் பேருந்துகளை பார்த்தீங்கன்னா ஒரு பேருந்துகளில் 65 பேர் 55 பேர் ஏற்றலாம். ஆனால் 90 பேர் ஏற்றுறான். அதை நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்க. காவல்துறை படியில் தொங்கிட்டு போகிறான், அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்க. அப்போ நீ அதில் ஏன் உன்னுடைய அதிகாரத்தை காட்ட மாட்டேங்கிங்கன்னு தெரியல. சட்டமும் இந்தியாவில் உள்ள அரசியல் சாசனமும் வந்து அரசியல் சட்டமும் வந்து அனைத்து மக்களுக்கும் பொதுவானது, அனைத்து மக்களுக்கும் சமமானது. அது யார் செஞ்சாலும் தவறு தான். காவல்துறை செஞ்சாலும் தவறு தான், யார் செஞ்சாலும் எந்த அரசியல்வாதி செஞ்சாலும் தவறு தான். காவல்துறை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. முதல்ல வந்து நீங்கள் வந்து படித்து வந்தவங்க, மற்றவங்கள மாதிரி வந்து நீங்கள் அரசியல்வாதிகளுடைய ஏவலுக்கு தான் செயல்படணும் அப்படின்னா நீங்கள் அரசியல்வாதியோடைய வீட்டில் வாட்ச்மேனாக தான் இருக்கணும். ஆமாம், அவரோட வாயிற்காவலனாக தான் வந்து நீங்கள் இருக்கணுமே ஒழிய காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுறதுங்கிறது வந்து அநாகரிகமான செயல். ஆக காவல்துறை கண்டிப்பான முறையில் வந்து வெவ்வேறு கிராமங்களில், அதாவது 10,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து மக்கள் வந்திருக்காங்க. அவங்கள் அங்கேருந்து பேருந்துகளுக்கு செலவழித்து வந்த செலவு பணத்தை வந்து காவல்துறை வந்து கட்டாயமாக வந்து கொடுத்தே ஆகணும். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது, அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. கண்டிப்பாக வந்து அதை பெற வேண்டும். இன்னும் 2 தினங்களில் வந்து பழையபடியும் அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. கண்டிப்பான முறையில் நாங்கள் இழந்த அந்த பணத்தை வந்து காவல்துறை வந்து கொடுத்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் வந்து அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை வந்து புதிய தமிழகம் கட்சி மட்டுமல்ல, அனைத்து நிர்வாகிகளுடைய வேண்டுகோளும் அதுதான். புதிய தமிழகம் ஒருபோதும் இந்த நடவடிக்கையில் வந்து பின்னாடி போகாது. அதனால் காவல்துறை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க, 1 கோடி ரூபாய் எங்களுக்கு அபராதம் கண்டிப்பான முறையில் கொடுத்தே ஆகணுங்கிறத கேட்டுக்கொண்டு மேலும் நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் என் மக்களின் மீது அக்கறை கொண்டவனாய் உங்கள் நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.